எல்லாம் உட்காருங்கப்பா, உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாதிரி எல்லாம் வயிற்றுக்கு நல்லா வாங்கி சாப்பிடுங்கய்யா, எதுவும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நிறைய இருக்குது, சாப்பிடுங்க.
ம் சரிங்க அத்தை.
சரிங்க பாத்துக்கங்க, நான் அவ சாப்பிட்றாளா என்னன்னு போய் அங்கே பாத்துக்கிறேன். ஆ சரிங்க. பாக்குறாரான்னு பாரு, நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், ஒரு எட்டு என்ன பார்க்கணும்னு தோணல. சொன்னது காதுல விழுந்துருச்சு போல, உடனே திரும்பிட்டாரு. அது சரி, இந்த பூவெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஐயோ, அம்மா எதுக்கு பூவை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ஏமா
என்னங்க?
தலையில பூ வச்சிருக்கியே, எங்க பறிச்சது இது? ஐயோ சொல்லிடாதடி, சொல்லிடாத.
இதுவா மகா கடை கொடுத்தாங்க.
அப்பா அம்மா எதுவும் சொல்லல, போயிட்டாங்க. எதுவும் சரியில்லை.
ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. எப்ப போனது?
போய் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருந்தோம், அதுக்குள்ள உங்களுக்கு ஒரு வருஷம் ஆன மாதிரி பேசுவீங்க.
இல்லம்மா எப்ப போனதுன்னு.
அதான் வந்தாச்சுல்ல, வாங்க.
ஏ வாயடி, நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுக்க சரியா?
ம் சரிங்கக்கா.
ஒன்னுத்தையும் மிச்சம் வைக்க கூடாது சரியா?
ம் சரிங்கக்கா.
ம் நல்லா சாப்பிடு.
அடடே வாங்கப்பா, வாமா, நல்லா இருக்கியாம்மா? உடம்பு பரவாயில்லையா?
ஆ நல்லா இருக்கேங்க மாமா.
வீட்டில் அம்மா எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்காங்க மாமா.
ஆஸ்பத்திரி போனீங்களாமே, என்ன சொன்னாங்க?
ஆ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க மாமா. சத்து மாத்திரை கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு அடுத்த மாசத்துல வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா, சரி சரி. எங்க பார்த்தீங்க?
ஊட்டியில் பெரிய ஆஸ்பத்திரியில் தான்.
சரிம்மா, சரி சரி. சாப்பிட்டீங்களா? ஆ வீட்ல இருந்து வரும்போதே அத்தை எல்லாம் சாப்பாடுலாம் கொடுத்து தான்ப்பா அனுப்புனாங்க. சரி சரி. உங்க அம்மாலாம் அந்த செல்வி பிள்ளைக்கு இது சாப்பாடு ஆக்கி போட போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சாப்பாடுலாம் கொடுத்துட்டு போனாங்க, வேணா எடுத்து சாப்பிடுங்க.
ஆ இருக்கட்டுங்க மாமா. ஆ அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் நேத்தே ஃபோன் பண்ணேன், நீங்க வரீங்களா என்னன்னு தெரியல, வந்தீங்கன்னா பழம் எதுவும் வாங்கிட்டு வருவோன்னு. அப்புறம் தான் சரி நீங்க வரலன்னாங்க. சரி அப்புறம் என்னத்தை வாங்குறதுன்ட்டு வந்துட்டேன்.
அங்கே எங்கள் அம்மா எல்லாமே வாங்கி கொடுக்க தாங்க மாமா செஞ்சாங்க.
ஆமாப்பா, நாங்க போனதுல இருந்து அத்தை அது இதுன்னு வாங்கி கொடுத்து எங்களால அவங்களுக்கு தான் செலவு. ஆ ஆ சரிப்பா சரி. மருமகளுக்கு உடம்பு அசதியா இருக்கும், போய் உள்ள படுங்க. போம்மா போ.
ஆ சரிங்க மாமா. சரி வாங்க போவோம். பா.
ஏய் அத்தை இப்படி எல்லாம் டப்பு டப்புன்னு உட்காரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஐயோ வயிற்றுல புள்ள இருக்குன்றதே மறந்துட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துட்டேங்க.
ஷோ, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. நீ பாட்டுக்கு டப்பு டப்புன்னு தான் உட்காரக்கூடாது, பொறுமையா எந்திரி, பொறுமையா உட்காரு சரியா? சாப்பாடுலாம் இருக்காமா, போட்டு வரவா, சாப்பிடுறியா?
இருக்கட்டுங்க, அப்புறமேட்டுக்கு சாப்பிட்றேன். வந்தோடனே அதை சாப்பிட்டேன்னா அப்புறம் உங்கள் அம்மா வந்து வாழு வாழுன்னு கத்துவாங்க, என் புருஷனுக்கு வச்சதை எடுத்து சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு.
ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்பா தான் உன்னை சாப்பிட சொன்னாரு.
வேணா சாமி, உங்கள் வீட்டிலேருந்து ஏதோ சாப்பிட்றதுக்கே பயமாக தான் இருக்குது. முதல்ல கூட என்னைய திட்டினாங்க, பொறுத்துக்கலாம். இப்போ என் வயிற்றுல இருக்க பிள்ளையும் சேர்த்து திட்டுவாங்க. எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? அப்புறமேட்டுக்கு ஒரு சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் உன் விருப்பம்.
ஏங்க அந்த அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த மளிகை ஜாமான்லாம் அந்த இதில் கொட்டி வைங்கங்க.
ஆ நான் கொட்டி வச்சுக்கிறேன், நீ பாடு.
பாவம் அம்மா, அம்மா தான் என்ன நினச்சிக்கிட்டே இருக்கும். சார் நான் போவோம், அம்மாவுக்கும் செலவு.
சாப்பாட்டுக்கு மணி ஆயிடுச்சுல, போவோமா?
என்னக்கா அதுக்குள்ளுமா ரெண்டாயிருச்சு?
ஆமாம்மா, உச்சி வெயில் வந்துருச்சு தெரியலையா? வாங்க போய் சாப்பிடுவோம். இப்ப போய் சாப்பிட்டா தான் மூணு மணிக்கு எந்திரிச்சு வர முடியும். வந்துட்டு ஒரு ஆறு மணி வரைக்கும் வேலையை பார்க்கலாம்.
ஆ ஆமாக்கா, வாங்க போவோம். மண்வெட்டியில எடுத்துட்டு போவோமா இல்லை இங்கே வச்சுட்டு போவோமா?
அக்கா மறுபடியும் இங்கே தானக்கா வந்து வேலை செய்யணும், அதனால இங்கேயே வச்சுப்புட்டு போவோம், வந்து எடுத்துக்கிறது.
ஆ சரி, அப்போ இங்கேயே இருக்கட்டும், போவோம்.
பம்பு செட்ல தண்ணி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியலையே, கை கால் மூஞ்சி கழுவுறதுக்கு. அந்த அங்க தண்ணி வருது பாரு, அந்த முத்தாயம்மா காட்டுல.
ஆமா சரி, அங்கேயே போய்க்குவோம். திட்ட மாட்டாங்கல்ல அமுதா?
எதுக்கா திட்டுறாங்க? அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. முத நாள்னால நீ பயப்படுறக்கா, அதுக்கப்புறம் பாரு நீயே எங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு போவ.
யோ சுப்பிரமணி.
ஆ வாங்க வாங்க வாங்க.
என்ன இங்கே இருக்கிற? உன் வீட்டில் இருப்பேன்னு நினச்சி வீட்டுக்கு போனேன்.
இல்லையா, இந்த நேரத்தில் காட்டில் தோட்டத்தில் தான் இருப்பேன். உட்காருங்க.
இந்த சேர நல்ல சேரா உட்காரலாம் தானே, வலிக்கு விழுந்துடாதே.
அதெல்லாம் விழ மாட்டீங்க, உட்காருங்க. என் உடம்பே தாங்குது, உங்கள் உடம்ப தாங்காதா? உட்காருங்க.
எங்க உன் பையன் மாட்டை ஓட்டிட்டு போயிட்டானா?
ஆமாக்கா, மாட்டை போய் பார்க்கணும் வைக்கணும், அதனால அவன் போயிட்டான். சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது என்ன விஷயம்னா, நம்ம தோப்புல பார்த்தோன்னு வச்சுக்கோவே எல்லாம் இலங்காயா தொங்கிட்டு கிடக்குது. அதான் இளநிக்கு பறிச்சு கொடுத்தோம்னா ஒரு வருமானம் வரும்ல. அதான் தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் அனுப்பி விடுன்னு சொல்றதுக்கு வந்தேன்.
தேங்காய் பறிக்கவா? இருந்த ஆளுங்களாம் ஊர் பக்கம் போயிட்டானுங்க லீவுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஆள் அனுப்புவாக்கா.
அது கூட தான் முத்தி போயிருமே. இளங்காயா இருக்கும் போதே தானே இளநிக்கு அனுப்ப முடியும். தேங்காயை விட இளநியில தானே வருமானம் அதிகம்.
ஓ சரி சரி, அப்படி வரீங்களா? ம் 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 அதான் இன்னும் சந்தோஷ் வரலையா?
அந்த பையன் இருந்தா தான் எனக்கு கவலையே கிடையாது.
எப்பா தண்ணியில கைய வச்சோனிதாமா நல்லா இருக்கு. என்ன வெயில் அடிக்குது.
ஏ சரி, வேறசா கழுவிட்டு கிளம்புங்க. நாங்களும் இருக்கோம், நாங்களும் கழுவணும்.
அட இரு ஆத்தா, கழுவிட்டு தானே இருக்கேன், இரு.
ம் டக்குன்னு கிளம்புங்க.
அப்பா இப்பதான்பா உனக்கு கண்ணே நல்லா பளிச்சுன்னு தெரியுது. போயிட்டு எல்லாத்தோட சாப்பாடு கூடயும் ஒரு இடத்துல எடுத்து வைங்க, சாப்பிடுவோம். ஆ எடுத்து வைக்கிறேன்.
தினமும் இப்படிதானே அமுதா?
இப்பதானக்கா வேலைக்கு வந்திருக்கீங்க, போக போக உங்களுக்கும் பழகிடும் பாருங்க, சந்தோஷமா இருக்குங்க. எனக்கெல்லாம் வீட்டில் இருக்கிறத விட இந்த தோட்டத்துக்கு வந்து இந்த வேலையை பார்த்தா தான் எனக்கு அன்னைக்கு பொழுது போகும். ஆ சரி சரி, காலையும் கழுவிக்கிறேன், ஏன்னா மண்ணு மண்ணா இருக்குது. சரிக்கா கழுவிட்டு வாங்க. சரி போவோம். வாங்கக்கா வந்து உட்காருங்க. உங்க வீட்டில் என்ன சாப்பாடுக்கா?
காலையில் பையனுக்கு டிப்பனுக்கு தேங்காய் சோறும் ஊறுகாயும் வச்சு கொடுத்தம்மா. அத்தை எடுத்துட்டு வந்தேன்.
ஏக்கா வெயில வேலை செய்யறதுக்கு இந்த தேங்காய் சோறு மாங்காய் சோறுலாம் ஆகாதுக்கா, நெஞ்சு கச்சிக்கிட்டே கிடக்கும்.
இந்த கண்ணை இப்போதானே புதுசாக வந்திருக்கு வேலைக்கு,
அப்புறம் போக போக பழகிடும். நீ அமுதா, நீ என்ன கொண்டு வந்திருக்க? நானாக்கா அந்த காலையில பையன் பூரி வேணும் பூரி வேணும்னா சரி அவனுக்கு பூரி போடுவோன்னு சொல்லிட்டு பூரி போட்டு உருளைக்கிழங்கு குருமா வச்சேன். அப்புறம் நமக்கு இங்கே தனியாக போய் ஆக்குறது, பழைய சோறு இருந்தால் தனியாக ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். அது வேற இல்லையா ராத்திரி, அதனால அதையே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ம் சரி சரி, என்ன எடுத்துக்கோங்க, எடுத்து சாப்பிடுங்க. ஆ சரிம்மா.
இந்தாம்மா இளநியை குடிச்சுப்புட்டே பேசு. இந்தா.
ஆ கொடுங்க கொடுங்க, தாகமாக இருக்குது. அம் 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 அம். எனக்கு அந்த பையன் இருந்தால் பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லா வேலையும் செஞ்சிருவானுங்க. சும்மா போய் நான் ஒருத்தர்கிட்ட போய் நீ அதை பண்ணி இதை பண்ணலாம் சொல்றதில்ல. காட்டு வேலையெல்லாம் அவன மாதிரி செய்ய முடியாது, மாடு மாதிரி வேலை செய்வான்.
ம் ஏக்கா, அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா இந்த தங்கத்தோட குரல் மாதிரி இல்லை.
உனக்கு என்னம்மா, நீ கொடுத்து வச்ச ஆளு, உனக்கு சும்மா கூலி இல்லாமே வேலை செய்ய ஆள் வருது.
ஆமா அப்படித்தான் போல இருக்கு.
அப்புறம் மூணுக்கும் சும்மா சோத்த போட முடியுமா?
ஆமா, மூணு பிள்ளைங்களுக்கு என்ன நீ சும்மா தினமும் வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு கொடுக்குற, பழைய சொத்தை தானே போடுற. இதுவே வேலைக்கு தனித்தனிக்கு ஆள் வச்சேன்னு வச்சுக்கவே, ஒரு நாளைக்கே பாத்திரம் வளர்க்குறவங்களுக்கே ஒரு நாள் முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா கேட்குறாங்கம்மா. நீ மூணு வேலைக்கும் மூணு பிள்ளைகளை வச்சிருக்க, அதுங்க காட்டு வேலை மாட்டு வேலைன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குதுங்க. உனக்கு லாபம் தானே.
ஆமாம், சொல்லிக்கிட்டா தான் உண்டு. அதுங்களுக்கு நல்ல நாள் பெரிய நாளும் துணி எடுத்து கொடுக்கணும், அதுங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்கணும். எம்புட்டு செலவு. அதுங்களுக்கு தண்டத்துக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? போடுற சோத்துக்கு அதுவும் உருப்படியாக வேலை செஞ்சா தானே நமக்கு நல்லது.
பாவம் அந்த பிள்ளைங்க மூஞ்ச பார்த்தா கூட பால் வடிகிற மூஞ்சுமே இருக்கு. எப்படி பேசுறான்னு பாருங்க.
சின்ன பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம கூட தானே நீ வேலை வாங்கிட்டு இருக்க.
அப்புறம் என் பிள்ளைங்களை படிக்க வைப்பனா இல்லை அதுங்களை படிக்க வைப்பனா? அதுங்களை படிக்க வச்சு அதுங்களுக்கு கொஞ்சம் அறிவு புத்தியெல்லாம் வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம சொல்ற பேச்சு கேட்குங்களா இல்லை நமக்கு அடிமையாக தான் இருக்குங்களா? அதனால தான் அதுங்களுக்கு படிப்புன்ற வாசனையே காட்டக்கூடாது. பள்ளிக்கூடத்தை அவங்க பெத்தவங்க எப்போ செத்தாங்களோ அன்னையோட நிறுத்தினேன்.
ம்
அதுகளுக்கு புத்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம பேச்ச கேட்காதுங்க. அப்புறம் நமக்கு தானே நஷ்டம். சும்மா வெட்டியா சோத்த போட முடியுமா? மொத்த வேலையை வாங்கினாலும் எனக்கு அதுல லாபம் இருக்கணும்ல. லாபம் இல்லாம ஒருத்தருக்கு சோத்த போட முடியுமா ஒண்ணா? இப்ப பாருங்க, அதுல பாட்டுக்கு போய் ஒரு வாரம் அங்க அத்தை வீட்டுல உட்காந்துருச்சுங்க. இப்போ வேலைக்கு ஆள் இல்லாம மாடு மேய்க்கிறதுக்கு உங்க பையன்கிட்ட மாட்டை அனுப்பி விட்டேன். இந்த பால் கறக்கிறதுக்கு உங்க பையன் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாம் என் நேரம் போனமா வந்தமான்னு இல்லாம போய் உட்காந்துக்கிட்டாங்க.
ம்.
இந்நேரத்துக்கும் கூட பிறந்த தங்கச்சியோட பிள்ளைங்க அதையே இப்படி நினைக்கிறாளே. ஒன்று இவளுக்கு அந்த மாதிரி போய் அவங்க தங்கச்சி இருந்திருந்தா இப்படியா அவங்க பிள்ளைய விட்டுருப்பா? அம்மாடி அம்மா, எப்படி பேசுறா பாருங்க.
இந்த காலத்துல எல்லாம் நல்லது நினைக்கிறவங்க எல்லாம் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கவங்க தான் நல்லா இருக்காங்க.
ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தை சொன்னாக்கா இப்படி இருக்கவங்க தான் நல்லா இருக்காங்க.
எப்படியோ கத்திஜா சாப்பாடெல்லாம் நல்லபடியாக ஆக்கியாச்சு, போட்டாச்சு, ஒரு கடமை முடிஞ்சுது.
ஆமாக்கா, இப்போதாக்கா திருப்தியா இருக்கு. நாளைக்கு வேற வீட்டு விசேஷம் இருக்குன்னா நாளைக்கு நமக்கு பொழப்பு போச்சு போங்க.
ஆமாம்மா, திரட்டி மட்டும் சுற்றி விட்டுட்டா அப்புறம் அவளுக்கும் கொஞ்சம் இதாயிருவா.
சரிக்கா, சரி நானும் வரேன். வீட்டில் வேலை கிடக்கு, காலையில் போட்டது போட்டபடியே வச்சுட்டு ஓடி வந்தேன்.
ம் சரிம்மா, சரி பார்த்து போ. ம்
சரி மகா, பார்த்துருங்க, வாரேன்.
ஆ சரிங்கக்கா. வீட்டுக்கு போவோமா?
ம் ஆ போலாமா. அந்த பிள்ளைங்க தலையில வச்சிருக்க பூவு நீ கொண்டு வந்து கொடுத்துருக்க. ம் அம்மா இல்லைம்மா, அன்னைக்கு உங்க அப்பா கிட்ட பூ கொண்டு வாங்க பூ கொண்டு வாங்கன்னு சொன்னது இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்காக தானே? அன்னைக்கே நினைச்சேன் நீ என்னைக்கு இல்லாத திருநாளா பூ கேட்குறியே, இது சரியில்லையேன்னு. என்ன புது புது பழக்கம் பழகிட்டு இருக்க? அவங்களுக்கு செய்ய அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, நீ ஒன்று போய் முந்திரி கொட்டமாய் எது எதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா? அம்மா சின்ன பிள்ளைங்கம்மா ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு தான். இந்த சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை விவகாரமே வேண்டாம் நமக்கு. ஏற்கனவே உன் அண்ணங்காரன் இப்படித்தான் போய் அங்கே போய் வேலை செய்ய போறேன் இங்கே போய் வேலை செய்ய போறேன், அவங்களுக்கு உதவி பண்றேன் இவங்களுக்கு உதவி பண்றேன்னு ஒருத்தைய கூட்டிட்டு வந்து நிறுத்தியிருக்கான். மறுபடியும் ஆரம்பிக்கிறியா? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த பையன் கிட்ட போய் அங்கிட்டு நின்று பார்க்கவும் இங்கிட்டு நின்று பார்க்கவும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாரு. இல்லம்மா, நான் உன்னை பெத்தவ, எனக்கு தெரியும் என் புள்ள எந்த நேரத்துல என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு. ஒழுக்கமா இருந்து பழகு, சரியா? ஒழுக்கமா தான் இருக்கேன். இங்க பாரு மகா, நான் எதுவும் சொல்ல விரும்பல, வா வீட்டுக்கு வா. ஐயோ அம்மாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு போலயே, இப்போ என்ன பண்றது?
நேற்று நேரம் பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்க, இன்னைக்கு அங்கே இருக்காங்க. வீடே விரிச்சோடி போய் கிடக்குது. போயிட்டாங்களே சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, ஃபோன் போட்டு கேட்போம்.
அம்மா நாங்களே ஃபோன் பண்ணணும்னு நினச்சோம், நீயே கூப்பிட்டியாம்மா? சாப்பிட்டியாம்மா?
ஆ மதியானம் வந்து சாப்பிட்டம்மா. இனிமேல் தான் சாப்பாடெல்லாம் சூடு பண்ணிட்டு அப்புறமா தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? உடம்புக்கு எதுவும் இல்லைல்லம்மா? நல்லா இருக்கு தானே உடம்பு இப்போ?
ஆ நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேம்மா.
சமைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நேர நேரத்துக்கு சாப்பிடாம இருக்காத, நேர நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடு. வயிற்று புள்ள கறி, தண்ணி நிறைய குடி. எல்லாரும் சொன்னாங்க தண்ணியெல்லாம் நிறைய குடிக்கணும்னு சொல்லி. ஆ தண்ணி குடிக்காமல் இருக்காத.
ஆ சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் குடிச்சிட்டு தாம்மா இருக்கேன். உன் மாப்பிள்ளை குடிக்கலன்னா விடுறாரா? அதை பண்ணி இதை பண்ணி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு.
வீட்டில் எதுவும் சொன்னாங்களாம்மா?
இல்லைம்மா, மாமா மட்டும்தான் இருக்காரு, அவர் எதுவும் சொல்லலை. போம்மா போய் ரெஸ்ட் எடு, சாப்பாடுலாம் இருக்கு போட்டு சாப்பிடு அப்படின்னாரு.
ஆ சரிம்மா, சரி சரி.
அடுத்த வீடு போனாலே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரியே ஆகி போச்சு. ரெண்டு பிள்ளைங்களை பற்றி ரெண்டு இந்த லட்சணத்தில் இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது?
மாப்பிள்ளை தம்பி பக்கத்தில் இருக்காராம்மா?
ஆமாம்மா இங்கே தான் இருக்காரு, இருங்க கொடுக்குறேன். இந்தாங்க அம்மா பேசணுமா.
தே சொல்லுங்க தே, வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேங்க மாப்பிள்ளை. சாப்பிட்டீங்களா மாப்பிள்ளை?
ஆ சாப்பிட்டோங்க தே.
என்ன வந்தாச்சா?
ஆ வந்தாச்சுங்க, ஒரு வழியா ஒரு கடமையை முடிச்சாச்சு.
சரி சரி. என்ன இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு?
புழங்கின பாத்திரத்தில் கழுவி வச்சுட்டு வரது இல்லையா, அவங்களே கழுவிட்டுனா வச்சுட்டு வர முடியும். அதான் எல்லாத்தையும் கழுவி போட்டுவிட்டு வந்தோம்.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தே, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
மாப்பிள்ளை உங்களை நம்பி தான் பிள்ளைய அனுப்பியிருக்கேன், நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு எதுவும் கஷ்டம்னா கூட சொல்லுங்கள், இங்கே கூட்டிகிட்டு வந்து நானாவது பார்த்துக்கிறேன். புள்ளத்தாச்சி புள்ள மறுபரப்பு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
என்ன உங்கள் மாவர் வந்துட்டாரோ?
உன் பையன் உன் பையன்னுவ, இப்ப என்ன புதுசா ஓம் அவரு?
அவங்க என்ன நம்மக்கிட்ட என்ன சொல்லவா செய்கிறாங்க? என்னமோ ஏன் மாவனாமா. ம் ம் எங்க உங்கள் அம்மா வந்துட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க, போன வைங்க.
இங்க பாரு, புள்ள தாச்சு புள்ள, நீ பாட்டுக்கு முதல்ல மாதிரி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத.
ஐயோ சாமி, அவங்க விஷயத்துலக்கெல்லாம் நான் போகிறதே இல்லைங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துருது. எதுக்கு ரோட்டில் போகிற ஓனான் எடுத்து வேட்டிகளை விட்டுட்டு குத்துது குடையுதுன்னு இருக்கிறதுக்கு? வேணாம் சாமி, யாருமே எனக்கு வேண்டாம்.
ஆ, அம்மா.
ம் ஆமாம் ஆமாம்.
அம்மான்ற நினப்பு இருந்திருந்தா அம்மா ஆகிற விஷயம் அப்பா விஷயம் சொல்லியிருப்பாங்க. நாங்க யாரோ எவரோ, எங்ககிட்ட எதுக்கு என்னத்த அம்மா அம்மான்னு?
இல்லம்மா, கன்ஃபார்ம் ஆயிட்டு சொல்லலான்னு.
என்கிட்ட எதுக்குப்பா சொல்றீங்க? நான் யாரோ எவரோ, நீங்க வேற யாருக்கிட்டயோ போய் சொல்லுங்க. அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது வேணாம் வீட்டுக்குள்ள வராதுன்னு பத்தி விட்டாங்க. இன்னைக்கு அவங்களா நல்லவங்க. இன்னைக்கு அவங்க கிட்ட எல்லாம் போய் குணைச்சிக்கிட்டு போய் இருந்துட்டு வாரீங்க உண்டாயிட்டான்னு சொல்லி. அன்னைக்கு வீட்டுக்குள்ள சேர்த்தனா வேண்டாதவ என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா உங்களுக்கு கசந்து போயிரும். எதுக்கு சொல்லிக்கிட்டு?
ஏமா எவ்வளோ சந்தோஷமான விஷயம், ஏமா அப்படி பேசுறீங்க? பாவம் இல்லம்மா.
ஏன் வயித்தெரிச்சல்? உனக்கு ஒரு புள்ள பிறந்து உன் புள்ள அந்த மாதிரி பண்ணியிருந்தா உனக்கு தெரியும், எனக்கு தானே தெரியும்.
இங்க பாரு, சும்மா இது பேசிட்டு இருக்காத. நம்ம வா வீட்டு வாரிசு.
நீங்க தான் வச்சுக்கணும் நம்ம வீட்டு வாரிசுன்னு. பிறந்தோடனே நம்ம கண்ணில் காட்டுறாங்களா இல்லை அங்கேயே வச்சுக்கிறாங்களா என்னன்னு கூட தெரியல.
ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ உள்ள போ.
ஆமாண்டி அம்மா ஆமா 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 முடியலப்பா, நாங்களாம் பிள்ளைகளையே பெத்துக்கல.
என்னம்மா பிரச்சனை? ஏம்மா அப்படி பண்றீங்க?
நான் ஒன்றும் பண்ணல சாமி, உங்க விஷயத்துக்கே நான் தலையிடல. எதுக்கு என்கிட்ட வந்து சொல்றீங்க? அண்ணே நீ போனே, உள்ள போ.
ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்றாங்கன்னா சந்தோஷப்படணும், இப்படி பேசினா எப்படி?
என்கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு நல்ல மனசே இல்ல.
சப்பா,
புள்ளைங்க நல்ல விஷயம் சொல்ல வரும்போது இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
ஆமா, புள்ள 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 புள்ளன்னு எதுக்கு செஞ்சு என்ன பிரயோஜனம்? என்னைக்குமே உங்களுக்குன்னா எனக்கு நீங்க அவ்வளவுதான். யாரும் நமக்கு வந்து கூட வந்து நிக்க போறது கிடையாது. பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு நம்ம தான் உசுரை விட்டுக்கிட்டு கிடக்குறோம். ஆனா அவங்க அப்படி இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க.
என்னடா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அண்ணே, அண்ணி சொன்னது எல்லாம் எங்களுக்கு தெரியுமே.
ஏய் வாண்டுகளா, ரெண்டு பேரும் அமைதியாவே இருக்க மாட்டீங்க.
ம், அப்ப நீ சொல்லு.
என்னத்த சொல்ல சொல்லுறீங்க?
அண்ணிய பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஏய் ஒத்த வாங்க போற நீ.
அண்ணே, அந்த அண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. அவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நமக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்கல்ல.
இங்க பாருடா, நம்மள கல்யாணம் பண்ணா அவங்க கஷ்டம் தாண்டா படணும், அதை புரிஞ்சுக்கோங்க.
அண்ணே பாவனே, அண்ணியை ஏத்துக்கனே.
டேய் அவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமையணும்டா. அந்த பொண்ணு நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே அமையும். நம்மளாம் கஷ்டப்படுறவங்க, நம்ம போய் எப்படிரா?
அண்ணே, உனக்கு பதிலாக நாங்கள் போய் அவங்க வீட்டில் பேசட்டுமா?
ஏய் அப்பெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க.
அண்ணா, அத்தை கிட்ட சொல்லவா? அத்தை கிட்ட சொன்னா உனக்கு அந்த அக்காவை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
வந்தமா ஊரை விட்டு போனோமா அப்படின்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அடுத்தவங்க பொருளுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதுடா. கம்முன்னு இருங்கடா.
என்னன்னே இப்படி சொல்கிற? அக்கா ரொம்ப நல்லவங்க.
பார்க்கலாம் எப்படின்னு.
என்னையா சொல்லு, போய் ஒரே தான் இருந்துகிட்ட வீடு வாசல் இருக்கிறது பொண்டாட்டி புள்ள இருக்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துருச்சா?
எல்லாமே ஞாபகம் இருக்குது. ஞாபகம் இருக்கவும் தான் போன் பண்ணியிருக்கேன். நாளைக்கு அக்கா பிள்ளைக்கு திரட்டி சுத்துறாங்க. இன்னைக்கு கிளம்பி வாரீங்களா எல்லாரும்? பசங்களுக்கு நாளைக்கு லீவு தானே?
இங்க பாரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உன் தங்கச்சி வீட்டுக்குலாம் என்னால வந்திருக்க முடியாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? லூசுத்தனமா? இங்க எல்லாரும் கேட்பாங்கல்ல, தாய் மாமா இருக்காரு, அத்தை இல்லையா, தண்ணி ஊத்துறதுக்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஏற்கனவே அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டேன், பசங்களுக்கு படிப்பு அப்படி இப்படின்னு.
அதான் சொல்லி சமாளிச்சிட்டல, இப்பயும் அதையே சொல்லி சமாளிச்சிட்டு வா. உன் குடும்பத்துக்கெல்லாம் என்னால வர முடியாது.
ஏன்னா இப்படி இருக்கியோ? இங்க எல்லாரும் கேக்குறாங்க. உன் வீட்டு விசேஷம்னா நான் வந்து முன்னாடி நின்று எல்லாம் பாக்குறேன் வைக்கிறேன். இப்ப எங்க வீட்டு ஊர்ல இதுதான் மொத விசேஷம், இப்படி பண்ணுனா எப்படி?
ம், உன் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது. என்னாலலாம் வர முடியாது. நீ முடிச்சு விட்டு வா, இல்லையா அங்கேயே கடை, நான் ஏதாவது பார்த்துக்கிறேன்.
ஹலோ ஹலோ, தங்கம் தங்கம், போனை வச்சுட்டா. இவகிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? ச்சீ.